ஒரு வழி குழம்பு ரெடி ஆச்சு நண்பர்களே. பட்டையாக சாப்பிட்றோம், செமையாக தூங்குறோம், அவ்வளோதான். சாப்பிட்ட சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு சாப்பாடு ஆச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு குழம்பு தம்பி செஞ்சிட்ருக்கிறாப்புல. புதுசாக அப்பார்ட்மெண்ட் என்னது வாயில் சாடான்னு வரல, அதான் குழம்பு வச்சுருக்கிறாரு தம்பி. என்ன குழம்பு தம்பி? உருளைக்கிழங்கு குழம்பா? ஓகே ஓகே, நல்லா டேஸ்ட்டாக வைக்கணும். ஆம்பளை மாமா பொம்பளைக்கு சமைக்கிறதோட நம்ம டேஸ்ட்டாக வைக்கணும். எதுக்கு இந்த உப்பு உப்பு போடுறது?
வெங்காயம் சீக்கிரம் வதங்கும்.
வெங்காயம் சீக்கிரம் வதக்கிறதுக்காக உப்பு போடுறதா?
உப்பு ம மஞ்சள் போட்டால் சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம்.
ஆ ஆ பரவாயில்ல. வணக்கம் வணக்கம் வணக்கம். எவ்வளோ நேரம் வணக்கணும்?
டைம் எல்லாம் இல்லை தலைவர், அது வதங்குறது பார்த்தா தெரியும்.
ஆ ஆ
அதை பார்த்தா அப்படியே செஞ்சிடலாம்.
Okay okay okay. அது பைபாஸில் ஒட்டி நிப்பாட்டி சமைச்சு சாப்பிட்றதுக்கு தனி சுகம் வேணும். என்ன தம்பி பச்சை மிளகாய் இல்லையா?
அது பச்சை மிளகாய் இல்லை, சரி காரத்துக்கு காஞ்ச மிளகா.
ஆ பரவாயில்ல.
ஆனால் பச்சை மிளகா போட்டால் தான் ருசியாக இருக்கும்.
ஆமாம், பச்சை மிளகா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருந்திருக்கும். வரமிளகா போடவும் இதாக இருக்கும்.
காஞ்ச மிளகா பொரியலுக்கு தான் போடுவாங்க.
ஆ ஆ ஆ நம்ம குழம்பா வைக்கிறோமா இல்லை பொரியல் மாதிரியே பண்ணுறோமா?
கொஞ்சம் கெட்டியாக கிரேவின்னு சொல்லலாம்.
கிரேவி.
ஆ,
Okay okay. Chicken கிரேவியா மட்டன் கிரேவியா?
உருளைக்கிழங்கு கிரேவி தலைவர்.
ஓகே தம்பி, ஓகே தம்பி. நல்லா வைக்கிறோம். ஆ நல்லா குழம்பு வைக்கிற.